Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய மேன்மை மிகவான செயல்களையும் அவருடைய கொடைவள்ளல் தன்மையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். இது mgr அவர்களினுடைய பெருமையை சொல்வதற்கோ mgr அவர்களுடைய மேன்மையை சொல்வதற்கோ மட்டுமல்ல, சாதாரண மனிதர்களாகிய நாம், ஒரு நடைபாதை மனிதர்களாகிய இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஒரு பொது சமூகத்தில் மக்களிடம் ஒரு உயர்ந்த சிந்தனைகளையும் ஒரு மேன்மைமிகு குணங்கள் அடைவதற்கு என்னென்ன வழிகள் என்பதைத்தான் நான் இந்த இடத்தில் நான் சொல்லி வந்து கொண்டிருக்கிறேன். இது யாரையும் பெருமைப்படுத்துவதற்கு அல்ல என்பதை மீண்டும் சொல்கிறேன். அவங்ககிட்ட இருந்து நாம் என்ன கற்றுக்கிட்டோம், இந்த சமுதாயம் என்ன கற்றுக்கொண்டது, எளிய தலைமுறைகள், அடுத்த தலைமுறையை சார்ந்த குழந்தைகள் எதையெல்லாம் எல்லா புத்தகத்தை பார்த்து நம்ம படித்து விட முடியாது. எல்லாமே படித்து தெரிஞ்சுக்கிடணும்னா பள்ளிக்கூடம் அவசியம் இருக்காது, கல்லூரிகள் அவசியம் இருக்காது, பல்கலைக்கழகங்கள் அவசியம் இருக்காது. ஆனால் எல்லாம் தாங்கிய மனிதர்கள் நம் முன்னால் வாழ்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் சொல்லுகிறோம். ஒரு தனி மனிதனோட ஆட்டோ பயோகிராபிக் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே மாற்றுவது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த ஒரு இனத்தையும் மாற்றும், ஒட்டுமொத்த மனித குலத்தை மாற்றும் என்பதற்கு கார்ல் மார்க்ஸ் என்பவர் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டார். தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை வித்திட்டார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எளிய மக்களின் கையில் அரசியலை கொண்டு வந்து சேர்த்த அதிசயத்தை செய்தார். அந்த வகையில் mgr அவர்கள் எல்லோருக்குமான உணவுக்கும் எல்லோருக்குமான உடைக்கும் எல்லோருக்குமான கல்விக்கும், அதாவது இடஒதுக்கீட்டுக்கும் அவர் செய்த பெரும் பணி எப்படி இருக்குது தெரியுமா? அதைத்தான் நான் ஒரு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வரேன். அவர் தான் மிகப்பெரிய தலைவராக போகிறோம், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கப் போகிறோம், அதன் மூலமாக மக்களுக்கு நாம் செயல்பட போகிறோம் என்கிற திட்டமெல்லாம் அவற்றை எதுவுமே கிடையாது. காலம் அதை வரை கொண்டு வந்து தமிழர்களிடையே வந்து நிறுத்தியது. சரி, இப்போ தொடர்ச்சியாக பார்க்குறோம்ல, அவருடைய சிறப்பு குணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லையா, திரைப்படங்களில் மட்டும் இருக்கக்கூடியதும் கிடையாது. ஒரு செய்தி சொல்கிறேன், ரொம்ப முக்கியமான செய்தி தோழர்களே. ஜிஎன் வேலுமணி என்கிறவரை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அந்த குடும்பத்து பிள்ளைக்கு mgr சொன்ன அந்த ஒரு அட்வைஸு, sivaji ganesan அவர்கள் சொன்ன அட்வைஸு, இந்த ரெண்டு அட்வைஸையும் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால், நான் கடந்த காணொலியில் சொன்னேன் இல்லையா, mgr வந்து எப்படி sivaji ரசிகர்களுக்கு வந்து என்ன செஞ்சார், sivaji இது மூலமாக என்ன பதில் சொன்னார்னு நான் கடந்த காணொலி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டு தனி மனிதர்களுக்கு ரெண்டு பேரும் சொன்ன அட்வைஸை வந்து வாழும் சாட்சியாக இன்றைக்கும் அந்த மனிதர் உயிரோடு இருப்பவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தை நான் ஒப்பீடு செய்ய போகிறேன். அதான் சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவர் பேர் ஜி என் வேலுமணி.
அவர் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கிறார். அவருக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் உண்டு. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அதில் வந்து நான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஷூட்டிங் நடக்குது. அந்த ஷூட்டிங் தலைப்பு பேர் வந்து பதிபக்திங்கிற படம். அந்த படத்தில் ஜெமினி கணேசன், sivaji ganesan அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அந்த நடிக்கிற நேரத்தில் ஒரு காட்சி, அந்த காட்சியில் வந்து ஜெமினி கணேசனை பார்த்து sivaji ganesan துப்பாக்கியால் சுடுறது மாதிரி சீனு. இப்போது டம்மி தானே, துப்பாக்கி எல்லாமே டம்மி, அவர் கையில் கொடுத்தாச்சு, ரெடி பண்ணிட்டாங்க. இப்போது அது வந்து டம்மி துப்பாக்கி அங்காட்டி sivaji ganesan கையில் கொடுத்த அந்த துப்பாக்கியோட குண்டு இருக்கு இல்லையா, அது வந்து ஸ்க்ரீனுக்குள்ளே அந்த ஃப்ரேம்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆக்டர் மேலே விழுவாமல் பக்கத்து சைடில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு மனுஷன் மேலே போய் காலில் போய் அது சுற்றுச்சு. அது அது உண்மையிலேயே ரவை குண்டாக தான் இருக்கும். என்ன ரவைன்னு கேட்டிங்கன்னா, சைக்கிளில் போடக்கூடிய பால் ட்ரெஸ் மாதிரி குண்டு இருக்கும். அதெல்லாம் முந்தி நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். அப்படி ஒரு குண்டு. நான் இதுக்கு முன்னாடி காணொலியில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். எம்ஆர் ராதா நேரடியாகவே சுட்டாருன்னு சொல்லி ஒருத்தனை தன்னை தாக்க வந்தவனை வேணும்னே வயிற்றுல சுட்டு அவனை ஏற்கனவே தள்ளினாருங்கிற செய்தியை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி sivaji ganesan சுடுகிற போது என்ன இருந்துச்சுன்னா, அது வந்து அந்த குண்டு தவறி ஒரு ஆளோட காலில் பட்டுருச்சு. அவர் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர். அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. குண்டு காலடியில் பட்டதன் மூலமாக ஒரு மனிதனோட உயிர் தானே போகும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே உருவாகுது. அதுதான் அதிசயம். அதெல்லாம் அப்படி உருவானவர் தான் ஜிஎன் வேலுமணி. sivaji ganesan அவர்கள் போய் பார்க்க போகிறாரு. பார்த்துட்டு தெரியாமல் பட்டுருச்சுப்பா, மன்னிச்சுக்கோ, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பேசிட்டு, உனக்கு ஒரு நான் வாய்ப்பு கொடுக்குறேன், உனக்கு ஒரு நான் பரிசு கொடுக்குறேன், நீ இது வரைக்கும் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்த, இனிமே நீ தான் படத்தின் தயாரிப்பாளராக நான் உன்னை உயர்த்த போகிறேன்னு சொல்கிறார். இவர் அதிசயத்துக்கு போயிட்டார். ஐயா, என்கிட்ட ஒரு பைசா இல்லையே, ஒன்றுமே இல்லை. ஒன்றும் வேண்டாம், என்னை வச்சு ஒரு பூஜை போடு, உன் படம் விற்று போகும், நீ முதலாளியாக மாறு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவர் தயாரித்த படம் தான் பாகப்பிரிவினை. அந்த பாகப்பிரிவினை தான் sivaji கணேசனோட ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லாமல் sivaji நடிக்கிறாருனாலே படம் விற்று போகும், mgr நடிக்கிறாருனாலே படம் விற்று போகும். இது வந்து உலக இயல்பு. சரி, இதில் வந்து எம்ஜிஆருக்கும் sivajiக்கும் வேலுமணி அவர்களுடைய மகளுக்கு சொன்ன அட்வைஸை தான் சொல்ல போகிறேன். வேலுமணி மக வந்து ஒருத்தரை லவ் பண்ணிவிட்டு ஓடி போயிடுச்சு. கல்யாணம் முடிச்சு தான் ஆகணுன்ட்டாங்க, வேறு வழி இல்லை. மகளை இழப்பதா, அப்படி இல்லைன்னா கௌரவத்தை காப்பதா. ஒரு சாதாரண ப்ரொடக்ஷன் மேனேஜரு ப்ரொடியூசர் ஆகி சக்ஸஸ் ப்ரொடியூசர் ஆகி அவர் தயாரித்த படங்களை கேட்டிங்கன்னா அதிசயம் போயிடுவீங்க. பாகப்பிரிவினை, பாலும் பழமும், mgr sivaji கணேசனோட வரிசையில். mgr தெரியுமில்ல, படகோட்டி எவ்வளோ பெரிய ப படம், குடியிருந்த கோயில் அவருக்கு முக்கியமான படம் அதுகள்லாம். அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான படம் அவர் எடுத்திருக்கிறாரு. எம்ஜிஆரோட கடைசி கால படங்கள் நான் ஏன் பிறந்தேன் உட்பட அவர் வந்து வரார்.
சக்ஸஸ் ப்ரொடியூசராக அவர் மாறுறார். அவர் மாறின பிறகு இந்த இடத்துல வீட்டில் இருக்கக்கூடிய டைட்டான சூழலில் அவருடைய பொண்ணு ஒரு சாதாரண ஒரு மியூசிக் குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயரை லவ் பண்ணுது. அது யாருன்னு நான் சொல்கிறேன். நான் இதை நான் கடைசியில் நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த இதை அதிசயித்து போயிடும். வாழும் உயிரோடு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க திருமணம் முடித்த பிறகு நடந்த அந்த ஒப்பீடு இருக்கு இல்லையா, அதுதான் பேசுகிறேன். இவர் ப்ரொடியூசராக எப்படி மாறுறாரு, ஒரு குண்டடி பட்டு மாறுறாரு. அதனால் இவர் ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் ஃபுல்லாக அவருக்கு நல்ல பேர் கிடைக்கிது. அவருக்கு ஒரு குண்டடி பட்டு sivaji அண்ணே வந்து இந்த மாதிரி ப்ரொடியூசர் ஆகிட்டாரே அப்படின்னு சொன்னோடனே எம்ஜிஆரும் கூப்பிட்டு அவருக்கு த படத்தை கொடுக்குறாரு. அவர் கடமையில் கண்ணாக இருப்பதினால் தன் படத்தில் நடிக்கவர்களை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து நல்ல விளம்பரம் கொடுத்து அவர்களோடு மரியாதையோடு நடந்து கொண்டதால் இவங்க எல்லாருமே தொடர்ச்சி அவங்களுக்கு படம் கொடுக்குறாங்க. ஆனால் பொண்ணு என்ன செஞ்சது, ஒரு சாதாரண ஒரு பிளேயர், மியூசிக் பிளேயர் கூட வெளியேறிடுச்சு. சரி, என்ன செய்கிறது? பொண்ணை கூப்பிட்டு வந்தாச்சு, உட்கார வச்சு வீட்டுக்கு வச்சாச்சு. இப்போது அந்த ப்ரொடியூசர் வேலுமணின்னு இருக்கார் இல்லையா, அவரை சமாதானப்படுத்துறதுக்கு யார் யார் இறங்குறாங்க பாருங்க. sivaji ganesan இறங்குறார். இப்போ நான் வாழ்க்கை நெறியத்தான் சொல்ல போகிறேன் தோழர்களே, கொஞ்சம் கூர்மையாக கவனிங்க. நான் வந்து இது உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாடம், இந்த சமூகத்துக்கே ஒரு பாடம். ஒரு தலைவர்கள் ஒரு மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் இருக்கு இல்லையா, அந்த அட்வைஸ் எவ்வளவு மிகச்சிறந்ததுங்க. வேலுமணி ப்ரொடியூசரை திரும்ப தன்னோட பொண்ணை கூப்பிடுதாருங்க, வா நீ என் மக மாதிரி, எங்கள் முதலாளிக்கு வந்து நீ மக கிடையாது, எனக்கும் மகதான்னு சொல்லி அன்னை இல்லத்துக்கு கூப்பிட்றாங்க அந்த பொண்ணை. வேலுமணி அவர்களுடைய மகள், பெண் பெயர் வேண்டாம், நான் பொதுவாக எப்பொழுதும் மேக்சிமம் நான் குறிப்பிடுவது இல்லை, ஏன்னா முக்கியமான செய்திகளாக இருக்கிறேன்னா ஜென்ஸு பேர் சொல்கிறேன், அதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, வேண்டான்னு. சரி, கூட்டு போய் வச்சுட்ட உடனே அந்த அம்மாவை வரவேற்று sivaji ganesan வீட்டில் sivajiயோட மனைவி, உறவினர்கள் அத்தனை, தன்னோட படத்தோட ப்ரொடியூசர் இல்லையா, கூப்பிட்டு நல்லா விருந்து வைக்கிறாங்க. விருந்து வச்சுட்டு அந்த மணமகன் கையை காதலிச்சு கூட்டு போனார் இல்லையா, அவரை கூட்டு போய் இங்கே வா, இவர் எங்கள் முதலாளி, முதலாளி பொண்ணைத்தான் நீ கல்யாணம் பண்ணியிருக்கிற, நீ நல்ல பையன், ஆனால் உன்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லை, இப்போ நீ என்ன செய்ய போகிற? ஆனால் மிகப்பெரிய கோடீஸ்வரியாக வாழ்ந்த அந்த பொண்ணு வந்து ஏசி இல்லாத வீட்டில் இருக்க மாட்டான், கார் இல்லாமல் வெளியே போக மாட்டான், மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு இருந்தது. அதனால் நீ என்ன செய்ய, ஒரு நல்ல வீடை வீட்டில் வாங்குறதுக்கு பாரு, சரியா? இது sivaji ganesan அவர்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ். தான் வீட்டில் விருந்து வச்சுட்டு சொல்கிறாங்க, சரிங்க ஐயாங்கிறாங்க. அது ரூமில் ஏசி மாட்டு, பிள்ளைய ஏசியில் தான் படுக்க வைக்கணும், வசதியாக இருந்தது இல்லையா, சரிங்கய்யா சரிங்கய்யா அப்படின்ட்டாப்புல. அப்போது அவள் தனியாக பஸ்ஸு எல்லாம் போக முடியாது, அப்போல்லாம் ஆட்டோ இல்லாத காலகட்டங்க. அப்போ நீ என்ன செய்யணும், ஒரு கார் வாங்கினி, ஆ கார் வாங்கிடணும், கார் வாங்கி சரியாக பார்த்துக்கணும், படவா ரைட்டா, பெரிய இடத்து சம்மந்தம் பண்ணால் நீ இதெல்லாம் பண்ணணும், சரியா, நல்லா வச்சுக்கிடுவியா? நல்லா வச்சுக்கிடுவேங்க, சரிங்கய்யா. போயாச்சு. இப்போது இரண்டு நாள் கழித்து நம்மாள் கூப்பிடுறாரு எம்ஜிஆர் தலைவர் நடிகர் திலகம் sivaji ganesan அட்வைஸ் பண்ண கேட்டிங்களே, ஒரு பெரிய வீடு வாங்கு, ஏசி மாட்டு, கார் வாங்கி கூட்டு போ, வசதி வாய்ப்போடு வச்சுரு, அவன் சந்தோஷமாக இல்லை உன்னை கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். எம்ஜிஆர் வீட்டுக்கு கூப்பிட்றாரு. எம்ஜிஆர் வீட்டுக்கு போன உடனே, இது அவரே சொன்ன வாக்கு மூலம்தான், நான் தனியாக எதுவும் சொல்லவில்லை தோழர்களே. தன்னோட முதலாளியோட மக ஜிஎன் வேலுமணியோட மக வீட்டுக்குள்ளே போன உடனே எம்ஜிஆர் வாசல்லேருந்து வாங்கப்பான்னு சொல்லி கூட்டு போகிறாப்புல. மருமகனே வாங்குங்கிறார். முத நாள் வரைக்கும் அந்த ஆள் ரோட்டில் போய்கிட்டு இருந்த ஒரு சாதாரண மனிதன், ஒரு player list, music director, player வாசிக்கக்கூடிய சாதாரண ஒரு பிட்டு வாசிக்கக்கூடிய ஒரு ஆள். மறுநாள் மருமகனே வாங்கன்னு சொல்லி எம்ஜிஆர் கூப்பிட்றாரு சாப்பிட்றதுக்கு. யாருக்கா? தன் முதலாளி மகளை கட்டினதுக்கு. கூட்டு போய் உள்ளே உட்கார வைக்கிறாங்க. வச்ச உடனே தன் மனைவி ஜானகியை பார்க்குறாரு. அந்த அம்மா கூட்டு போய் அதுக்கு வந்து பூ வச்சு, தலை நிறைய பூ வச்சு, பட்டு சேலை கொடுத்து அந்த சேலைகள்லாம் மாற்றி வைக்க சொல்லிவிட்டு வாங்க சாப்பிடுவோன்னு சொல்லி கூட்டு போய் எல்லா வகையிலையும் சாப்பாடு. நடிகர் திலகம் வீட்லேயும் எப்படி சாப்பாடு இருக்கும், உயர்ந்த சாப்பாடு. சாப்பிட்டு எல்லாம் முடித்து உட்காந்து வெத்துளை வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, தாம்பூலம்பாங்கல்ல, அதெல்லாம் கொடுத்துட்டு எம்ஜிஆர் கூப்பிட்ருக்காரு, இங்கே வாயான்னு. நீ என்ன பண்ணுறேன்னு இருக்கார். இந்த மாதிரி வாசிக்கிற, ரைட்டு. வருமானம்லாம் எப்படி வருது? அதான் முக்கியம் தோழர்களே. வருமானம் எப்படி வருது? வருமானம் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கிடைக்கும் இந்த ஒரு இதுக்கு வாசி. அன்னைக்கு நான் சொல்கிறது முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படியா, சரி, அது உனக்கு சரியாக இருக்குமா? சரியாக இருக்காது. இல்லையா, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ எங்கள் முதலாளி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிற, நீ என்ன செய்யணும் தெரியுமா? முதலாளி பொண்ணு ஆடம்பரமாக இருந்துச்சுன்னு சொல்லி நீயும் போய் எங்கேயாவது கடன் கடை வாங்கி நீ வீடு வாங்கக்கூடாது. sivaji என்ன சொன்னார்? ஒரு வீடு வாங்கணும், பெரிய பங்களா வாங்கணும். எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு? கடனை வாங்கி நீ வீடு வாங்கக்கூடாது, உன் வருமானத்துக்கு தக்க குடும்பம் நடத்த பார்த்துக்கோ. ரெண்டாவது, வசதி வாய்ப்பாக இருந்த பிள்ளையேன்னு சொல்லி கடனை வாங்கி ட்ரெஸ்ஸு, கடனை வாங்கி ஏசி அப்படி இப்படிலாம் நீ இருக்கக்கூடாது. உன் வசதி வாய்ப்புக்கு தக்கன பார்த்துக்கணும். ரெண்டா. மூணாவது, ரொம்ப வசதி வாய்ப்பில் இருக்கக்கூடிய குடும்பம்னு சொல்லிட்டு நீ போய் டாக்ஸி பிடிச்சி இது பண்ணிச்சுலாம் நீ போகக்கூடாது.
உன் வருமானத்துக்கு ஏற்ப பஸ்ஸில் போகணும், பஸ்ஸில் வரணும், போகிற வார பழக்க வழக்கங்கள் சரியாக வச்சுக்கணும். எங்கள் முதலாளி பொண்ணு எங்கள் முதலாளி பொண்ணு நீ கோடீஸ்வரன் நினச்சி உன் கூட வரல, நீ வந்து சாதாரண மனிதன் நினச்சி தான் உன் கூட வந்திருக்காங்க. அதனால் எங்கள் புள்ள வாழ பழகிக்கிடுவான், அவளை நீ சந்தோஷமாக வச்சுருக்கணும், சோத்துக்கு குறை இல்லாமல் பசி இல்லாமல் நீ வச்சுக்கிடணும், புரியுதாப்பா அப்படின்ற. சரிங்க. இப்போ அவர் வெளியில் வரும்போது இப்போ எங்கே இருக்கிற நீயே அப்படின்னு இருக்கிறார். ஒரு ஏரியா சொல்லி வீடை சொல்கிறார். இந்த இதில் சரியாக இருக்கா வீடு, அது எப்படி உனக்கு அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உதவியாளர் அன்புன்னு பேரான். அன்பு இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். மகாலிங்கபுரத்தில் அந்த வீடு, அது ஒரு தோழரோட வீடு, அது எங்கே இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு. இருக்குங்கய்யா அப்படின்னு. அது ஒரு சாதாரண நல்ல வீடு தான், நீ போய் அங்கே போய் எங்கள் முதலாளி மகளை வச்சுக்கோ. கேருங்க, முதலாளி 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 எதுக்கு? ப்ரொடியூசர். சாதாரண மனிதனை ப்ரொடியூசர் ஆனது நடிகர் திலகம் sivaji ganesan. அப்போ மிகப்பெரிய சக்ஸஸ் நடிகர்களாக இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தோட புள்ள ஒரு லவ் பண்ணி இன்னொருத்தர் கூட ஒரு சாதாரண மனிதர் கூட வே வெளியே போயிடுச்சுன்ன உடனே அவங்கள வர வச்சு அவரை மனசு குளிர வைக்கிறதுக்கு தான் வீட்டில் சாப்பாடு வச்சு, sivaji ganesan எங்கள் முதலாளி மகா அப்படி இருந்தவ, அதனால் நீ மிகப்பெரிய அளவில் நீ பார்த்துக்கணும், இல்லைன்னா உன்னை கொன்றுவேங்கிறாரு. ஆனால் எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு? உன் வருமானத்துக்கு தக்கன வாழ பழகிக்கோ, தேவையில்லாத கடன் வாங்கி ட்ரெஸ் எடுக்காத, ரூமை பெருசாக்காத, தேவையில்லாத கடனை வாங்கி காரில் போகிறேன் அங்கே போகிறேன்னு பந்தா பண்ணி உன்னை நாசமாக்கிறாத, சாதாரண மனிதனாக வாழ பழகு, அப்போ தான் சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ நீ வீடு எங்கே இருக்க? இந்த இருக்கு, அங்கே என் வீடு இருக்குது, அங்கே போய் என் முதலாளி மொளை வச்சுக்கோ அனுப்பிட்டார். ரெண்டு பேர் சொன்ன ஒப்புமையை நீங்கள் ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும், நாமும் கடந்து வந்திருப்போம். ஆனால் ரெண்டு பேர் சொன்ன அட்வைஸில் எவ்வளவு ஏற்றத்தாழ்வு இருக்கு பாருங்க. பசி இல்லாமல் என் பிள்ளைய பார்த்துக்கோ, ஏன்னா உன்கிட்ட பணத்தை தேடி அந்த புள்ள வரல, உன்னிடம் இருக்கக்கூடிய அன்பை தேடி வந்திருக்கிறாள், அவளை நீ அந்த குறையாமல் நீ வச்சுக்கிறது தான் உன் வாழ்க்கை. இந்த வீடு, இந்த வீட்டில் போய் நீ இருந்துக்கோ, நீ சம்பாதிச்சு முடிச்சுட்டு அந்த வீட்டில் நீ அந்நியார் எனக்கு கொடுப்போன்னு சொல்லி அனுப்புகிறான். ஒரு மனிதன், சாதாரண மனிதன் இருக்கிறவன் அவன் தெய்வத்தன்மை அடைவதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், தெய்வங்கிறது யாருங்க? கடவுளுங்கிறது யாரு? யார் பார்த்துருக்கா கடவுளுங்கிறத? பிறர் சிந்தை கண்டு கலங்குபவன், பிறர் துன்பம் கண்டு இறங்குபவன், கருணையும் காருண்யமும் மிக்கக்கூடியவர்கள் தான் தெய்வமாக மிளிர்வார்கள். அப்படித்தான் இருக்கிறது பாருங்க. இவங்க கொடுத்து போ வீடை கொடுக்குறார், நீ போன். இதை சொன்னது யார் தெரியுமா? இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ்.
அதில் கணேசன் இருக்கிறவர். அந்த கணேஷ் தன்னுடைய வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறார். அவர் பதிவு செய்ததில் இந்த sivaji ganesan அவர்களுக்கும் mgr சொன்ன அட்வைஸுக்கும் உண்டான வித்தியாசத்தை பார்க்கார். சரி, முடிஞ்சு போச்சா? அதுக்கடுத்து mgr என்ன செய்கிறார்? வரும் தான் மருமையன், வீட்டு மருமையன் வந்துட்டாப்புல, அவன் வந்து நல்லா வச்சுக்கிடணும்னு சொல்லிட்டோம்ல, அப்போ என்ன செய்யணும்? இங்கே வாப்பான்னு சொல்லி அவனை கூப்பிடுவார். நீ என்ன மியூசிக் போடுவ? மியூசிக் போடு. தாளம் போடுவியா? தாளம் போடுவேன். சந்தம் போடுவியா? சந்தம் போடுவேன். தத்தகாரம் போடுவியா? தத்தகாரம். எங்கே நாலு பாட்டு டியூன் போடு. டியூன் போடுறாப்புல. நீ தான் என்னுடைய படத்தோட இசையமைப்பாளர், போ. முடிஞ்சு வச்சா? ஐயா பாட்டு தயாரிப்பாளர் யார்? உங்கள் அப்பா தான், உன் மாமனார் தான் தயாரிப்பாளர், போ. ஐயா சம்பளம்? சம்பளம் நான் சொல்கிறேன், போ. இன்றைய மதிப்பில் கோடி ரூபாய் பெருமான சம்பளத்தை ஒரே படம் மூலமாக தான் முதலாளி மகளுக்கு கொடுக்குறாங்க. அந்த படத்தை ஃப்ரீயாக நடித்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. சங்கர் கணேஷுங்கிற ஒரு தனி மனிதனை தன் முதலாளி தன் மகள் இன்னொருத்தன் கூட ஓடி போயிட்டாங்கிறத நினச்சி அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி சோறு போடலை. தன்னிடம் இருக்கக்கூடிய பவரை வைத்து அவனை இசையமைப்பாளராக இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி கொடுத்து இசையமைப்பாளராக ஆக்கி அன்னைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை mgr போட்ட பிச்சைன்னு சொல்கிறார். எல்லாரையும் போல் எல்லோரும் வாழ்ந்துவிட முடியாது. அதுதான் ஏன் mgr புகழ் நிலைத்து நிற்கிறது காரணம். எல்லோருக்கும் விதைச்சிருக்கிறார், வாழ கற்றுக் கொடுத்திருக்கிறார். பறக்கிறதுனா வெறும் பறந்து இல்லை, இறகுகளையும் சிறகுகளையும் தயாரித்து கட்டியிருக்கிறார். தன்னாலான முடிந்த உதவிகள் அத்தனையும் பண்ணியிருக்கிறார். அவர் வெறும் அட்வைஸ் மட்டும் பண்ணலை, அதனால தான் அவர் தலைவராக இருக்கார். நேற்று பார்த்து சொன்னேன் இல்லையா, sivajiயை தேடி வந்தவங்களுக்கு சாப்பாடும் போட்டு அவங்கள கூப்பிட்டு போய் சந்திக்கவும் வச்சு அந்த அத்தனை பேரும் mgr ரசிகர்களாக மாறினது அவராக காரணம், அவருடைய கேரக்டர் காரணம். கடந்த காணொலியில் நான் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். ஆனால் தன்னுடைய முதலாளியை வந்து வெறும் முதலாளின்னு அவர் வாசித்து சாப்பாடு போட்டு அனுப்புறது மட்டுமல்ல, தக்க நேரம் பார்த்து அவனுடைய திறமையை அறிந்து அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அது மூலமாக அவனை வாழ வைக்கக்கூடிய அந்த தகுதி இருக்கு இல்லையா, இதுதான் எம்ஜிஆரை நிரந்தரமாக அவருடைய மக்கள் தலைவராகவும் புரட்சி தலைவராகவும் பொன்மனச் செம்மலாகவும் அவரை நிலைத்து நிற்க வைக்கிறதுக்கு காரணம் அதுதான் இருக்குது. அவரோட பழகியவர்கள் அத்தனை பேரும் உயிரை கொடுப்பதற்கு சித்தமாக இருக்கிறார்கள் என்றால் mgr அவர்களுடைய தனிப்பட்ட குணம் மிளிர்ந்து நிற்பதுதான் காரணம். அதில் முக்கியமானது அவருடைய குடைத்தன்மை என்பதை சொல்லி இந்த வரலாற்றை பதிவு செய்வதில் யூனிவர்ஸ் பெருமைப்படுகிறது தோழர்களே. நன்றி, வணக்கம்.